South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அமெரிக்க வாழ் தமிழர், வாஷிங்டன் தமிழ்ச்சங்க தலைவர், தமிழ் சங்க பேரவையின் முன்னாள் செயலாளர், அயலக அணியின் அமைப்பாளர் திரு வாஷிங்டன் சிவா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ், ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட கலந்து உரையாடுறதுல.
மகிழ்ச்சி. முதலமைச்சர் அமெரிக்கா வந்திருக்கிறாரு. உங்களிடமும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை பார்க்க முடியுது. அவர் வந்து சான் பிரான்சிஸ்கோல அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு, சிக்காகோல கலந்துக்கிட்டாரு. முதல்ல ஒரு 1300 கோடி முதலீடுகள் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இப்போ வந்து ஒரு 2000 கோடி அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 52 வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்கா வந்து அங்க இருக்கிற தமிழர்களை சந்திக்கிறாரு. அந்த நெகிழ்ச்சியான தருணம் எப்படி இருந்தது? தமிழர்கள் எப்படி முதலமைச்சர் ரிசீவ் பண்ணாங்க? அதை ஷேர் பண்ணு.
இரண்டு நிகழ்வுகளை உங்கள்கிட்ட சொல்லணும். ஒன்று வந்து இந்த பயணத்தை திட்டமிடும் பொழுதே முதல் பயணம் வந்து சான் பிரான்சிஸ்கோ, அதாவது சிலிகான் வேலி, உலக நாடுகளில் சிறந்து விழுகின்ற நிறுவனங்கள் இருக்கின்ற கலிபோர்னியாவில் வந்து இறங்கினார் முதலமைச்சர் அவர்கள். சான் பிரான்சிஸ்கோ விமான நிலையத்திலேயே நல்லா அன்பான உபசரிப்பு இருந்துச்சு. அது முடிந்த அடுத்த நாளே வந்து இன்வெஸ்டார் மீட் இருந்துச்சு, முதலீட்டார் மாநாடுகள் இருந்துச்சு. அந்த முதலீட்டார் மாநாடு முடிந்தவுடன் ஒரு நாள் கழித்து அமெரிக்க தமிழர்கள், குறிப்பா கலிபோர்னியா மாகாண தமிழ் சந்திச்சாரு. அந்த சபை என்பது 1000 நபர்களை கொண்ட சபை மட்டுமே. அது முடிந்தவுடன் கூகுள் போயிட்டு மைக்ரோசாஃப்ட் போயிட்டு போக போக சொல்றவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து போன வாரம் வந்து சிக்காகோ வந்திருந்தாரு. நான் இருப்பது வாஷிங்டன், இங்கிருந்து கிளம்பி சிக்காகோ 2 மணி நேர விமான பயணம் போயிருந்தேன். அந்த அரங்கில வந்து மொத்தம் வந்து கிட்டத்தட்ட 5917 நபர்கள் கலந்து கொண்டாங்க. அதான் அபிஷியல் நம்பர் 5918 or 5917. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப முதலமைச்சரை பார்க்க தமிழர்கள் போயிருக்காங்க அப்படின்னா, உதாரணமா முதல்வர் வருகிறார் அப்படி மட்டும் தான் சொன்னுச்சு. மார்க்கெட்டிங் பண்ணவே இல்லை, வாங்க வாங்கன்னு கூப்பிடவே இல்லை, தானா அமைஞ்சது. அது மட்டுமல்ல, இந்த சிக்காகோ மாநகர்ல அந்த அரங்கில வந்து சில மாதங்கள் முன்பு மே மாதம் வந்து இளையராஜாவோட இது நடந்துச்சு, இசை நிகழ்ச்சி, ரோஸ்மாண்ட் அரங்கம் அப்படின்னு ஒரு அருமையான அரங்கம். அந்த அரங்குல முதலமைச்சர் கலந்துகிட்டது வந்து அமெரிக்க தமிழர்கள்லாம் ஹாப்பி ஆயிட்டாங்க. பயங்கர மகிழ்ச்சியா வந்து அவரை வரவேற்று, அவர் பேச பேச கைத்தட்டி ஆர்ப்பரிச்சு ரொம்ப அவர் அன்பா மனசுட்டு பேசினார் அவர் முதலமைச்சர் அவர்கள். அது அந்த மேடைகள் ஏறிட்டு ஒரு 30 செகண்ட்ல இருந்து 45 வினாடிகள் வந்து பேசவே இல்லை, ஒரே கிளாப்ஸ். அப்ப சொல்றாரு, உங்கள் முன்னால் நின்று கொண்டு நான் பேச விரும்பவில்லை, உங்களை அப்படியே பார்த்துட்டே இருக்கும் போல ஆசையா இருக்குன்னாரு. ஒரே கிளாப்ஸ், உணர்ச்சியா இருந்துச்சு. அது ஒரு புதிய அனுபவமா இருந்தது. நான் கிட்டத்தட்ட அமெரிக்காவில் 25 ஆண்டுகளாக வசித்து வருகிறேன்.
பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கிறேன், பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கிறேன். குறிப்பாக வந்து வாஜ்பாய் அவர்கள் வந்திருக்கும் அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கேன். டாக்டர் மன்மோகன் சிங் வந்திருக்கும் அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கேன். ஈவன் மோடி வந்திருக்கும் போது அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கேன். அந்த மாதிரி கூட்டம், அவங்கெல்லாம் இந்திய பிரதமர்கள், கூட்டம் நல்லா வரும், பொதுவாக கூட்டம் நல்லா வரும். ஆனா தமிழ்நாட்டிலிருந்து வந்து இந்த ஒரு தலைவனுக்கு ஒரு 6000 தமிழர்கள் கூடுவது என்பது சாதாரண விஷயமா நான் பார்க்கல, பெரிய விஷயமா நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்ப வந்து தமிழ்ச்சங்க மாநாடு கிடையாது, தமிழ்ச்சங்க விழா கிடையாது, பேரவை மாநாடு கிடையாது. ஒரு முதல்வர் வருகிறார் அப்படின்ன உடனே அவரை பார்க்க வந்த கூட்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அது ஒரு உணர்ச்சி பிழம்பா இருந்துச்சுன்னு நான் சொல்லணும்.
2 வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு நேர்காணல் எடுத்தேன். முதலமைச்சர் வந்து துபாய் போயிருந்தப்ப. அப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க விரைவில் வந்து அமெரிக்கா அவர் வருவாரு அப்படின்னு சொல்லி. இப்ப அது கிட்டத்தட்ட நடந்திருக்கு.
நிச்சயமா நான் நீங்க எனக்கு பேட்டி எடுத்த நினைப்பு இருக்கு. துபாய் போனது வந்து மகிழ்ச்சியான விஷயம்தான். கிட்டத்தட்ட 6-7 நாடுகள் போயிருக்காரு. அமெரிக்கா வர வேணும் கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளை கேட்டுட்டு இருந்த முதலமைச்சரை இந்த முறை வந்து அது 15 நாட்கள் தங்கியிருக்காரு. நாளைக்கு தான் கிளம்புறாரு, புதனோ வியாழனோ கிளம்புறாரு தமிழ்நாட்டுக்கு. வந்து வருவாய் ஈட்டி பெரிய பெரிய நிறுவனங்கள் சென்று நீங்க எல்லாம் இணையத்துல கடந்த ஒரு வாரமா எல்லா தொலைக்காட்சியும் வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள்கிட்ட பேசி மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதெல்லாம் பண்ணிட்டு தான் இவர் வந்திருக்காரு. அப்ப பேசும்போது என்ன பேசினா, நான் சொன்னேன், இந்த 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 பயணத்தை செய்யும் போதே, டிசைன் பண்ணும் போதே முதல் ஒரு வாரம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் மீட், இரண்டாவது வாரம் வந்து தமிழர் சந்திக்கிறது, அப்படிதான் டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது சிறப்பாக அமைஞ்சது. இப்ப வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலை நிகழ்ச்சிக்கு 5000 பேர் 10,000 பேர் கூடுவாங்க. ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய மத சார்ந்த கூட்டங்களுக்கு கூடுவாங்க. இப்போ உதாரணமா கிறிஸ்துவ மாநாடு, இஸ்லாமிய மாநாடு கூடுவாங்க. ஆனா ஒரு தமிழன், ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஒரு திராவிட தளபதி வருவதை சராசரி தமிழ் வந்து கலந்துகிட்டார். நான் முதலமைச்சர் தங்கியிருந்த அதே அறையில நானும் தங்கியிருந்தேன், அதே வளாகத்துல. அப்ப அவரோட சந்திச்சு பேச வாய்ப்பு கிடைச்சது. அப்ப அவர்கிட்ட நான் சொன்னேன், ஐயா, முதல் முறையாக அமெரிக்காவுல ஒரு 6000 தமிழர்கள் கூடுவது ஒரு முதலமைச்சரை பக்கம் தான் என் முதல் முறை அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சி சிரிச்சுக்கிட்டாரு. அப்படியா அப்படின்னாரு. நான் ஏன் அதை சொல்ல ஆசைப்படுறேன்னு கேட்டீங்கன்னா, 3 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வந்திருந்தாங்க, ஓபிஎஸ் வந்திருந்தாங்க. அப்ப இது மாதிரி கூட்டமே போடல, அவங்க கூட்டமே போடல. சிறிய கூட்டம், 100 பேர் 200 பேர் வச்சு கூப்பிட்டாங்க. அது கூப்பிட்டாங்க போன்ல, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. வேற வழியில சில பேர் போனாங்க. என்ன அழைத்தாங்க. நான் தவறு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு, நான் வருவது தவறு, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். ஏன் சொன்ன கேட்டீங்கன்னா, அதை இந்த மேன் ஒரு காமன் மேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா, கலந்துக்கிற 6000 தமிழர்களை வந்து எல்லாருமே திமுக கிடையாது, ஒரு சராசரி தமிழர்கள், நமது முதலமைச்சர் வந்திருக்கிறாரு, அவரை நம்ம பார்க்க போறோம், அப்படிதான் வந்தாங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சியா கேட்டுக்கிட்டாரு அவர்.
இந்த நிகழ்ச்சிகள்லாம் தாண்டி அந்த அயலக தமிழர் நாள் விழா அப்படின்னு ஒண்ணு கொண்டாடப்பட்டது இல்லையா? இப்ப அது தனியா நடந்த நிகழ்ச்சி அது.
ஒட்டுமொத்த நிகழ்ச்சியுமே 2 பேர் தான் எடுத்து போட்டு செஞ்சாங்க. ஒண்ணு வந்து கைடன்ஸ் தமிழ்நாடு. அந்த கைடன்ஸ் தமிழ்நாடு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் உள்ள பெரு நிறுவனங்களோட தலைவர்களோட சந்திப்புகளை முதலமைச்சருக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. தமிழ்நாடு எதில் சிறந்து விளங்குகிறது, தமிழ்நாட்டுக்கான தளம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் முதலமைச்சர் அங்க இருக்கிற சிஇஓஸை பார்த்து பேசினார். அது முதல் திட்டம். தமிழர்கள் சந்திக்கிறது பண்ணது வந்து அயலக தமிழர் அணி. இந்த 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 அமைப்பு தான் அமெரிக்காவுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கு அத்தனையும் ஒருங்கிணைச்ச இந்த அமைப்பு தான் அயலக அணி அமைப்பு தான். முதலமைச்சரோட இந்த திட்டத்தை நீங்க தமிழர்கள் சந்திக்கணும். அது வந்து முதல்ல சிக்காகோலையா, கலிபோர்னியாவிலையா, டெக்ஸஸ் டாலஸ்லயா அப்படின்னு பல்வேறு விஷயங்களுக்கு பேசப்பட்ட பிறகு போட்டி போட்டு வென்றது வந்து சிக்காகோ. அதை விட அரங்கில பேசினாரு. ஏகோபித்த கரவொலிகள் கிடைச்சது அதுக்கு. ஸோ சிக்காகோ மாநகரில் நடந்தது. இதை எடுத்து செய்தது வந்து அயலக அணி.
இப்ப இதை கடந்து முதலமைச்சர் வந்து இந்த சைக்கிள் ஓட்டுறது, உடற்பயிற்சி செய்யறது அதெல்லாம் கூட பார்க்க முடிஞ்சது. இப்ப உடற்பயிற்சி கூடத்திலேயே முதலமைச்சரை சந்திச்சு நான் பேசினேன், அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கவனிச்சேன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்ப அதை குறித்து ஷேர் பண்ண முடியுமா?
தமிழ் ஊடகங்கள் பொதுவா யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா அதை வந்து நாகரிகமா கடந்து போக மாட்டாங்க. அதை வந்து ரொம்ப அநாகரிகமா பேசக்கூடிய சமூகமா நம்ம சமூகம் இருக்கு. அது மிக மிக தவறு. இப்ப நான் இதை வந்து ஏற்கனவே முன்பு ஒரு தொலைக்காட்சியில் சொன்னேன். முதலமைச்சர் வந்திருப்பது அரசு முறை பயணம். இந்த அரசு முறை பயணத்துல நீங்க வந்து முதல்வர் அமெரிக்கா சொல்வதற்கு ஒரு 6 மாதம் முன்னாடியோ 3 மாதம் முன்னாடியோ மத்திய அரசுக்கு வந்து ஒரு முதலமைச்சரா பை புரோட்டோகால் நான் அமெரிக்கா போறேன்னு சொல்லும் போது இந்த பர்பஸ் ஆஃப் விசிட் கேட்கும் போது to gain investments, to meet investors அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது அதுவே அவருக்கு வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு வாரம் நான் வந்து போறேன் அப்படின்னா அவங்க வந்து நோ சொல்ல போறது இல்லை, வேணாம்னு சொல்ல போறது இல்லை. அதை தாண்டி தான் முதலமைச்சர் வந்திருக்காரு. ஒன்று. இரண்டாவது, ஓய்வு நேரங்கள்ல, மாலை நேரங்கள்ல, காலை நேரங்கள்ல அவர் வந்து எல்லா ஊர்லயும் வந்து தொடர்ந்து உடற்பயிற்சி செய்துட்டு இருக்காரு. சிக்காகோல வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து சைக்கிள்ல போனது பிரபலமா பேசப்பட்டது. நீங்க பார்த்து இணையத்துல வைரல் ஆயிடுச்சு. அந்த சைக்கிள்ல போனதை பார்த்து ராகுல் காந்தி அவர்களும் ட்வீட் போட்டிருந்தாங்க, பிரதர் நம்ம எப்ப சைக்கிள் ஒன்னா போறோம்னு கேட்டிருந்தாரு. அது மகிழ்ச்சியான தருணம். அதை இல்லாம நான் கூட சொன்னேன் இல்லையா, அவர் தங்கியிருந்த நட்சத்திர வீடு தான் நானும் தங்கியிருந்தேன். நானும் என் நண்பர் பிரபு சிவகுருநாதன் நெருங்கிய நண்பரும் தங்கியிருந்தோம் அந்த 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 வளாகத்துல. அப்ப உடற்பயிற்சி கூடத்துல காலை 10:30 மணிக்கு முதலமைச்சரை பார்க்கும்போது அது வந்து ஒரு நட்சத்திர விடுதி போலதான் அந்த உடற்பயிற்சி இருக்கும். அப்ப தன் உதவியாளரோட முதல் 20 நிமிடங்கள் கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணாரு. அப்ப போய் நாங்கெல்லாம் பேசவே இல்லை. நான் அறைக்குள்ள போனா அந்த இடது பக்கம் அவர் வந்து உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தாரு, வலது பக்கம் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அடுத்து ஒரு 5 நிமிடம் கழிச்சு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு அடுத்து ட்ரெட்மில்ல 27 நிமிடங்கள் நான் கண்காட பார்த்தேன். 27 நிமிடங்கள் நல்லா வேகமா நடக்கிறாரு.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது. முதலமைச்சர் வந்து கார்டியோ ஒரு 20 நிமிஷம் பண்றாரு, அடுத்து உடற்பயிற்சி 20 நிமிஷம் பண்றாரு. பண்ணி முடிச்சோன்னு இறங்கின உடனே நான் அப்ப கிட்ட போய், அண்ணா வணக்கம் அண்ணா, வாஷிங்டன் சிவான் பேசினேன். தம்பி தெரியுமே உங்களை நான் பார்த்திருக்கேனே அப்படின்னு சொன்னாரு. சோ ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எனது இரு கண்களால நான் பார்த்தேன் முதலமைச்சர் வந்து ஆக்டிவா எக்ஸசைஸ் பண்றது. அப்ப ஒரு நாளைக்கு 50 நிமிடங்கள் வந்து வெரி ஆக்டிவ் எக்ஸசைஸ் பண்ற ஒரு முதலமைச்சரை இந்த தமிழ் ஊடகம் தவறா பேசுறதுதான் எனக்கு வருத்தம். அதான் நான் பதிய வைக்க ஆசைப்பட்டேன்.
இல்ல இல்ல, தமிழ் ஊடகன்றதை தாண்டி தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் தானே அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருக்காரு இல்லையா, சிகிச்சைக்காக போயிருக்காரா அப்படி நிறைய கேள்விகள் இருக்கு அப்படின்றத அரசியல் தலைவர்கள் தானே பேசுறாங்க. ஏற்கனவே பிரேமலதா கூட பேசியிருந்தாங்க, ஒரு கையெல்லாம் நடுங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் கொச்சப்படுத்துற விஷயங்கள். இப்ப வயோதிகம், அவருக்கு வந்து வயதுக்கு 72 ஆயிடுச்சு தலைவருக்கு. அவர் வந்து நல்லா நடக்கிறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு, ட்ரெட்மில்ல போறதை நான் கண்ணாட பார்த்தேன்னு சொல்றேன். அந்த அரங்குல வந்து 4 மணி நேரம் உட்கார்ந்தாரு. மாலை வந்து அந்த ப்ரோக்ராமே வந்து பாத்தீங்கன்னா 3 முதல் 6 வரும்போது 4:30 வந்தார் தலைவர். கிளம்பும்போது 7:30 மணி. 3 மணி நேரம் வந்து அமைதியா உட்கார்ந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசினாரு. தெளிவான தன்னுடைய எண்ண விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட பேசுறாரு அவரு. அவர் வந்து very active person, very friendly person, very down to earth person, எளிமையா இருக்காரு. என்னன்னா செக்யூரிட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஹையர் ஆஃபீஸர்ஸ் கூட இருக்காங்க. நம்ம பேச பயமா இருக்கு. ஆனா கிட்ட போய் நெருங்கி பேசும்போது மனசு விட்டு பேசினாரு. இப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், அண்ணா நான் மயிலாடுதுறை நான் வந்து கல்லூரி படிக்கும் போது, பள்ளி படிக்கும் போது நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றேன். அது நடந்தது 40 வருஷம் முன்னாடி. என்ன சொல்றாரு, நல்லா நினைவு இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் வந்து, கலைஞர் அவர்கள் வந்து சிறைச்சாலையில் இருந்தாங்க, அப்ப வந்து மயிலாடுதுறை பேசினேன் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, பழைய ஏடிஎம்கே அரசு இருக்கும்போது மயிலாடுதுறை என்பது திமுக கோட்டை அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நான் தான் வந்து பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நினைவாற்றலும் தெளிவா இருக்கு. அது மட்டுமல்ல, அந்த உதவியாளர் திரு தினேஷ் அவர்கள் வந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுக்கும்போது பேசுறாருல்ல, அதை பார்த்து பாதி பேசவே இல்லை அவரு. தன் மனசுல பட்டதை பேசிட்டே இருக்காரு அவரு. கலைஞர் அவர்கள் வந்தது, அமெரிக்காவுக்கு வந்தது, கலைஞர் பேசின பிறகு அவர் படிச்ச கவிதையை படிச்சது, உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே பேசினது, தளபதி அவர்கள் பேசினது எல்லாமே ஸ்பான்டனிட்டியா பேசுறாரு மனசுல பட்டதை. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அமெரிக்க தமிழருக்கு நான் ஒன்னே ஒரு வேண்டுகோள் விடுவிக்கிறேன். நீங்கள் வருடம் ஒரு முறை நீங்க தமிழ்நாட்டுக்கு வரணும். வந்து விட்டு நமக்கான உறவினர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான்னு நீங்க சொல்லணும். உங்களுக்கு விருந்தம் நானும் அப்படின்னு சொல்லுங்க உங்க பிள்ளைங்கள்ட்ட அப்படின்னு சொல்லும் போது கூட்டம் ஆர்ப்பரிச்சுது, கத்தி கத்தி தொண்டை வலிச்சிருச்சு எங்களுக்கெல்லாம். சோ அவர் சொல்றாரு, நீங்க உங்க குழந்தைகளை கூட்டுவாங்க, தமிழ்நாட்டுக்கு கூட்டுவாங்க, கூட்டு வந்துட்டு விடுமுறை நாட்கள்ல வந்து இது நமது அரசு அப்படின்னு சொல்லுங்க, நமக்கான தலைவர் தான் இந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொல்லும் போது உணர்ச்சி பிரவாகமா இருந்துச்சு. அது மட்டும் சொல்றாரு, இது ஒரு கட்சியின் அரசு அல்ல, ஒரு இனத்தின் அரசு அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து எல்லாருமே மகிழ்ச்சியா சொன்னாங்க. வந்து முதலீடு பெருக்கு மட்டும் வாங்கன்னு சொல்லாம தமிழ்நாட்டுக்கு வாங்க, அந்த உறவுகளோடு இருங்க, இந்த மொழி மேல ஒரு பாசம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அருமையா பேசினாரு. முதல்வர் ஆரோக்கியமாக, நீண்ட ஆரோக்கியமாக, சிறப்பாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான தகவல், நேரடி பார்வை.
இப்ப இதை கடந்து ஒரு எமோஷனல் மொமெண்ட்டை நீங்க ஷேர் பண்றீங்க. அதை தாண்டி இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு உதவியா இருக்கும்? இப்ப நீங்க வந்து அமெரிக்கால இருக்கிறீங்க, அங்க வேலை செய்றீங்க, அங்க வாழுறீங்க. தமிழ்நாட்டுக்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எப்படி உதவியா இருக்கும் அப்படின்றத பாக்குறீங்க?
அதாவது நீங்க வந்து நான் வந்து ஒரு ஆங்கிலத்துல ஒரு இணையத்துல எழுதியிருந்தேன், ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன் ஒரு 10 நாள் முன்னாடி, ஒரு 5 நாள் முன்னாடி. அதுல வந்து 2 விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். முதலமைச்சர் வந்து இறங்கிட்டு அடுத்த நாள் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் பண்ணிட்டு, MOI sign பண்ணிட்டு அடுத்த நாளே 2 இடத்துக்கு போனார். ஒன்னு வந்து கூகுள் கம்பெனி, இன்னொன்று மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். அதுல கூகுள் கம்பெனில வந்து உங்களுக்கு தெரியும் என்னென்ன நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா செய்ய போறோம் அப்படிங்கிறத வந்து இணையத்துல வந்திருக்கு. அதை இல்லாம மைக்ரோசாஃப்ட் போனது வந்து MOI sign பண்ண கிடையாதுன்னு எழுதியிருந்தேன். அதை எல்லாம் ஆச்சரியமா கேட்டாங்க, எப்படின்னு கேட்டாங்க. எப்படின்னா 3 மாதங்களுக்கு முன்பு அல்லது 4 மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசும் உலகிலேயே மிக சிறந்து விளங்குற நிறுவனம் மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் MOI sign பண்ணாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதான் கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க அமெரிக்காவுக்கு. வந்து அந்த MOI sign பண்ணிட்டு தான் திருப்பி போயிட்டாங்க. அதற்கு முதலமைச்சர் அங்க சென்று அங்க இருக்கிற ஹையர் அபிஷியல்ஸை பார்த்து thank பண்ணாரு. அதை முதல்வர்கிட்ட காமிச்சேன், அப்படியா கரெக்டா எழுதிருக்கீங்க அப்படின்னாரு. அப்ப MOI sign பண்ண போல அதையும் எதார்த்தமா சொல்றோம். சொல்லிட்டு சில ப்ரொபோசல்ஸ் சொல்றாரு முதலமைச்சர். முதலமைச்சர் டீம் சொல்லுது, இதெல்லாம் பண்ணலான் இருக்கோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா வந்து ஹெல்த் கேர்ல என்ன பண்ணலான் இருக்கோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா மேனுஃபேக்சரிங் என்ன பண்ணலான் இருக்கோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா ரோட்வேஸ் என்ன பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் நிறைய திட்டங்கள் இருக்கு, உங்களோட புரிந்துணர்வு பண்ண ஆசைப்படுற போது மைக்ரோசாஃப்ட் சொல்றாங்க, ஈஸ்ட் ஏசியாவில் நாங்க நிச்சயம் நிறைய இன்வெஸ்ட் பண்ண போறோம், அதுல எங்களோட முதல் ப்ரிஃபரன்ஸ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. இது மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அதே போலதான் மற்ற நிறுவனங்களையும் அவர் சைன் பண்றாரு. இப்ப இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு சில மாதங்களாவே மாண்புமிகு அமைச்சர் திரு TRB ராஜா அவர்கள் வந்து அமெரிக்கா 3 முறை 4 முறை வந்துட்டு போயிட்டாரு. இப்ப நீங்க இருக்கீங்கன்னா பிளிக்ஸ் ஒரு தொழிலதிபர் அப்படின்னா உங்களோட உட்கார்ந்து பேசும்போது, பிளிக்ஸ் நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய தொழில் என்ன, உங்களுடைய நிறுவனம் எந்த மாதிரி நிறுவனம், நீங்க தமிழ்நாட்டுக்கு எப்ப வர விரும்புறீங்க, என்ன இன்வெஸ்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னு அவர் வந்து முதல்ல வந்து 50 CEOs முதலமைச்சர் பார்க்கறதா இருந்துச்சு. அப்புறம் 100 ஆனிச்சு, அப்புறம் 150 ஆனிச்சு, இப்ப பார்த்தது 240 CEOs. அதுல 24 CEOs 1 to 1 பேசியிருக்காரு முதலமைச்சர். அதுல 10 பேர் தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரியல் ஹேப்பனிங். இப்ப 3 ஆண்டுகளுக்கு முன்பு எடப்பாடி அரசர் வந்து 40,000 கோடி 50,000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் சொன்னாங்க. உங்களால ஒரு நிறுவனத்தை காமிக்க முடியாது தமிழ்நாட்டுல. ஆனால் கடந்த 3 ஆண்டுகள்ல துபாயில ஆரம்பிச்சு, ஸ்பெயின்ல ஆரம்பிச்சு, சிங்கப்பூர்ல ஆரம்பிச்சு, UAE ஆரம்பிச்சு, அமெரிக்கா வந்திருக்க MOI sign பண்ண நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் வந்திருக்கின்றன என்பதற்கு சான்றுகள் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களோட பேட்டி எடுப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்பு டாடா கம்பெனியில பண்ண சோலார் சிஸ்டம் கம்பெனிஸ் வந்து லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. நீங்க பாத்திருப்பீங்க, இன்றுதான் அந்த கலவரம் வந்திருக்கு. அப்ப கண்கூட டாடா நிறுவனம் அதை பண்றதை பார்க்க முடியுது, குறிப்பா வந்து சோலார் சிஸ்டத்தை பண்றது. அதே போலவே தூத்துக்குடியில தளவாடங்கள், சரக்கு தளவாடங்கள், சரக்கு பூங்காக்கள் நடக்க நிறுவனங்கள் பார்க்கப்பட்டிருக்கு. அதுல 80% வந்து மகளிர்.
அப்ப இது போல நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. துபாயில பண்ண MOE வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல லூலு மால் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல வந்து தொழிற்சாலை இருந்த இடங்கள் நீங்க போனீங்கன்னா அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்க நிறுவனம் இங்க வந்திருக்குங்க கண் கூட பார்க்க முடியும். அதுதான் யதார்த்த உண்மை. அதனால இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமாக பல ஆயிரம் கோடிகள் வருவது மட்டுமல்லாமல் நேரடியாகவே பல லட்சம் வேலை வாய்ப்புகளும் மறைமுகமா பல லட்சம் வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறதுங்கிறதான் டேட்டா சொல்லுது. கிட்டத்தட்ட 14வது இடத்துல இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு 2வது இடத்துல இருக்கு. அது வந்து தமிழுக்கு கிடைச்ச பெருமை, இந்த முதலமைச்சரோட சீரிய முயற்சி. அது
முதலமைச்சரோட இந்த அமெரிக்க பயணம் எதை உணர்த்துதுன்னு சொல்லுங்க. அதே சமயம் அவர் என்ன செய்தியை இதன் மூலம் அங்க இருக்கிற தமிழர்களும் சரி, இங்க இருக்கிற தமிழ்நாட்டுக்கும் சரி என்ன சொல்லியிருக்காரு?
பொதுவா நாங்கெல்லாம் வெளிநாட்டுல வசிக்கும் போது தமிழ்நாட்டுல அரசுகள் வரும் போகும். சில பேர் உற்று நோக்குவாங்க, அரசு உற்று நோக்குவாங்க. யார் முதலமைச்சர், யார் மந்திரி, யார் அமைச்சர், யார் வந்து கவுன்சிலர், யார் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் யார் அப்படின்னு உற்று நோக்குவாங்க சில பேர். அவ்வளவுதான், நமக்கு என்ன ஏதாவது நடந்துட்டு போட்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா 10 ஆண்டுகள் 3 ஆண்டுகளுக்கு முன்பு 10 ஆண்டுகள் அந்த அரசு தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்கும் வருத்தம் இருக்கு. எழுத மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆனா இந்த 3 ஆண்டுகள்ல இந்த புதிய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து பல்வேறு நல்ல விஷயங்களை பண்றதை கண்கூட பாக்குறாங்க. அதனாலதான் சராசரி தமிழன், ஒரு கலிபோர்னியா இருக்கிற தமிழன் சிகாகோ வரான், டெக்ஸஸ் உள்ள தமிழன் சிகாகோ வந்திருந்தான், நியூ ஜெர்சி இருக்க தமிழன் சிகாகோ வந்திருந்தான், நியூயார்க் தமிழ் சிகாகோ வந்திருந்தான். அப்ப இப்ப நீ இப்படி சொல்றேன் கேட்டுங்களேன், முதலமைச்சர் ஜம்மு காஷ்மீர் போறாருன்னு வச்சுங்க, நம்ம போவோமா கூட? எங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் தூரம், முதலமைச்சர் வந்தது இங்க இருந்து கிளம்பி போய் ஜம்மு காஷ்மீர்ல முதலமைச்சரை பாக்குற மாதிரி. அப்ப அங்க ஜம்மு காஷ்மீர் தமிழர்கள் மட்டும் பார்க்காம அமெரிக்காவோட எல்லா தமிழரும் போய் பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்? அது நடந்த விஷயம் தான் உணர்வுபூர்வமான சந்திப்பு ஒன்று. இரண்டாவது, எல்லா நாட்டுக்கும் போறாரே நம்ம நாட்டுக்கு வரலையே அப்படின்னு எங்களுக்கு வருத்தம் இருந்துச்சு. அமெரிக்கா வந்துட்டு, ஏன்னா அமெரிக்காவில பெரிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, பேபால் நிறுவனம், கூகுள் நிறுவனம், மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அப்படின்னு பெரிய பெரிய நிறுவனங்களை போய் பார்த்து பேசியிருக்காரு அவரு. அப்ளைட் மெக்கானிக்ஸ் கம்பெனி பார்த்து பேசியிருக்காரு. அப்ப இந்த நிறுவனங்கள்லாம் தமிழ்நாட்டுல போய் முதலீடு செய்ய போறாங்க அப்படிங்கும்போது மகிழ்ச்சியா தெரியுது. இப்ப முதலீட்டு இருக்கிறாரு. அப்புறம் அமெரிக்க தமிழர்கள் மண்ணில நம்மளுடைய முதலமைச்சர் வந்து இங்க அமெரிக்கால பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு உணர்ச்சி பூர்வமான சந்திப்பை முதலமைச்சர் ஏற்படுத்தி கொடுத்தது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த முதலமைச்சரோட பேச்சிலே தெரிஞ்சது. அதை வந்து சராசரி தமிழனா ரொம்ப ரசிச்சாங்க. இப்ப நீங்க, நான் முதலமைச்சர் சொன்னேன், வந்திருந்த 6000 தமிழர்கள்ல திமுக எல்லாரும் கிடையாது, அவங்க ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல போட்டு இங்க 20-30 ஆண்டுகள் இருக்கிறவங்க வந்து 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 போயிருப்பாங்க, ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்திருந்தவங்க வந்து நமது முதலமைச்சர், நமது தமிழர், நமது நாடு, நமது மக்கள், நமது மொழியை சார்ந்தவர் அப்படிங்கிற உணர்வோடு வந்ததுனாலதான் இது உணர்ச்சி பூர்வமா பார்க்கப்பட்டது. நீங்க கடந்து வந்த பாதையில ஏழு முறை முதலமைச்சர் வெளிநாடு போயிருப்பாங்க, ஸ்பெயின் போயிருப்பாங்க, சிங்கப்பூர் போயிருந்தாங்க, துபாய் போயிருந்தாங்க, அபுதாபி போயிருந்தாங்க, அமெரிக்கா வந்திருந்தாங்கல்ல, என்னை பொறுத்தவரை இந்த அமெரிக்க தமிழர்கள் சந்திப்பு தான் உணர்ச்சிவசமா இருந்துச்சு. அதுதான் தொடர்ந்து அனைத்து ஊடகங்களும் தொடர்ந்து பேசினாங்க இந்த ஒரு வாரமா. நாளை வியாழக்கிழமை வந்து இறங்க போறார் முதலமைச்சர். நீங்க வேணா பாருங்க, பலமான வரவேற்பும் பொதுமக்கள் மத்தியில ஒரு நல்ல இமேஜும் முதலமைச்சர் இருந்த காரணத்தினாலதான் இது சீரும் சிறப்புமா அமைஞ்சது. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இது ஒரு உணர்ச்சி மிக்க சந்திப்பு, வரலாற்று மிக்க சந்திப்பு. இந்த முதலமைச்சர் அமெரிக்கா வந்திருந்தது அமெரிக்க தமிழர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை, ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது.
முதலமைச்சரோட இந்த அமெரிக்க பயணத்தை குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஃபெலிக்ஸ். வாய்ப்பு கிடைக்கும் போது அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை கட்டாயம் பேசுவோம்.